என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் என்னை வரைந்து கொண்டார். என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் என்னை வரைந்து கொண்டார். கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். நம்மை கண்டார் இயேசு, நம்மை கண்டார், உள்ளங்கையில் அவர் வரைந்து கொண்டார். நம்மை கண்டார் இயேசு, நம்மை கண்டார், உள்ளங்கையில் அவர் வரைந்து கொண்டார். கண்ணுக்குள்ளே நம்மை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். கண்ணுக்குள்ளே நம்மை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். இயேசு நம் தேவன், இயேசு நம் ஜீவன், இயேசுதான் நமக்கு எல்லாம் எல்லாம். இயேசு நம் தேவன், இயேசு நம் ஜீவன், இயேசுதான் நமக்கு எல்லாம் எல்லாம். பாடுவோமா? கட்டவிழ்த்தார் என்னை கட்டவிழ்த்தார், சத்துருவை அவர் துரத்தி விட்டார். கட்டவிழ்த்தார் என்னை கட்டவிழ்த்தார், சத்துருவை அவர் துரத்தி விட்டார். சாபத்தையும் வியாதியையும் சாவினால் வென்று ஜெயம் எடுத்தார். சாபத்தையும் வியாதியையும் சாவினால் வென்று ஜெயம் எடுத்தார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு. இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம்.
இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். ஜெயம் தந்தார் இயேசு, ஜெயம் தந்தார், சத்துரு மேல் அவர் ஜெயம் தந்தார். ஜெயம் தந்தார் இயேசு, ஜெயம் தந்தார், சத்துரு மேல் அவர் ஜெயம் தந்தார். உலகத்தின் மேல் ஜெயம் எடுக்க விசுவாசத்தின் வலிமை தந்தார். உலகத்தின் மேல் ஜெயம் எடுக்க விசுவாசத்தின் வலிமை தந்தார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. GOOD START மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நீங்கள் எங்களோடு கூட இணைந்ததற்கு கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். ஒவ்வொரு நாளும் தேவனை நாம் முகமுகமாக அவருடைய வார்த்தையின் மூலமாக அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவருடைய ஆவியானவர் மூலமாக அவரை நெருங்கி இருந்து அவரோடு கூட நடக்கிற, அவரோடு கூட ஜெயிக்கிற, அவரோடு கூட காரியங்களை செய்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக தேவன் நம்மை நடத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்று, இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஹல்லேலூயா. இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும், இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும். யாக்கோபு போல ஒரு பாவத்தில் அல்லது எத்தனா அல்லது மற்றவங்களுடைய கைட்லைன்ஸ் மூலமாக அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒருவேளை உங்களுடைய அப்ரோச் தவறாக இருந்து யாக்கோபுட்ட போய் நாம் யாக்கோபை குறித்து வேதத்தில் வாசிக்கிற மாதிரி தகப்பன்ட்ட வித்தியாசமான விதத்தில் ஆசீர்வாதத்தை அவர் வாங்கினார். ஏசாவுக்கு தான் நான் தகப்பன் கொடுப்பேன்னு சொன்னார் ஈசாக்கு. ஆனால் யாக்கோபு போய் அம்மாவோட வார்த்தையை கேட்டு வாங்கினார்.
அது மாதிரி கூட ஏதோ ஒரு விதத்தில் தவறுகள் நடக்கலாம், நடந்திருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் நீங்களும் பாவத்தில் விழுந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பாவத்தை விட்டு நீ எழும்பி மேலே வா. நான் உன் சிருஷ்டிகர், நான் உன்னை உருவாக்கினவர், நான் சொல்லுகிறதாவது பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். தேவன் உங்களை மீட்டு விட்டார். அதான் உங்களை சிருஷ்டித்தவர். சிருஷ்டித்தவருக்கே முழுவதுமான அன்பு செலுத்த முடியும். ஆனால் சிருஷ்டித்தவருக்கு தான் என்ன நோக்கத்துக்காக அவர் சிருஷ்டித்தார் என்று அவர் அறிவார். எவ்வளவு கஷ்டமான காரியங்களிலெல்லாம் ஈடுபட்டு வாழ்ந்து மீட்கிறதற்கு எந்த அளவுக்கு தேவ சாயல் விட்டு மனுஷ சாயலுக்கு வந்து அவமானப்பட்டு நிந்தைகளை சுமந்து சிலுவையை தூக்கி சென்று மரித்து உயிர்த்தெழுந்து ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்து சொந்த கூட இருந்த சீஷர்கள் கூட ஓடி போனாங்க, காட்டி கொடுத்தாங்க. ஆனால் தேவன் மனுஷனா வந்து இவ்வளவு பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து உங்களை மீட்டு இருக்கிறார் அல்லவா, அவருக்கு தெரியும் அதனுடைய ஆழம். மீட்கிறதற்காக அவர் பட்ட அந்த காயங்கள், பாடுகள், சரீரத்தில் மாத்திரம் அல்ல, ஆத்துமாவிலையும் அவர் பட்ட வேதனைகள். கெத்செமனே தோட்டத்திலேயே அந்த வேதனை ஆரம்பிச்சிருச்சுன்னு நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மகத்தான தேவன் உங்களை மீட்கிறதற்கு எவ்வளவு கிரயம் கொடுத்தார் என்கிறத பொறுத்து தான் அருமையானவர்களே, அவர் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதும் விளங்குகிறது. அவர் எவ்வளவு தூரம் உரிமை பாராட்டி, நான் உன்னை பாதுகாத்து கொள்ளுவேன், நீ கயப்படா பயப்படாத, நான் உயிரை கொடுத்து கூட நான் உன்னை பாதுகாத்து கொள்ளுவேன், உன்னை பராமரிப்பேன், உன்னை போஷிப்பேன், உன்னை நான் இருபத்தோரு நாளில் பெற்றெடுக்கலை, உன்னை உலக தோற்றத்திற்கு முன்னேயே என் மனதில் கன்சீவ் பண்ணி உன்னை ரட்சிக்கணும்னு, உன்னை காப்பாற்றணும்னு, உன்னை மீட்டெடுக்கணும்னு நான் விரும்பிட்டேன். நான் நிச்சயமாகவே என் கண் மணியை போல் உன்னை பாதுகாப்பேன், என் கண்ணுக்குள்ளே வச்சு பாதுகாப்பேன். சத்துருவுக்கு இனி இடம் இல்லை, நீ பயப்படாத. சத்துரு ஏன் வரப்போகிறான், பயப்படாத. சத்துரு இயேசுவின் நாமத்தினால அவன் துர துரத்தப்பட்டிருக்கிறான், அவனுடைய தலை நசுக்கப்பட்டிருக்கிறது. அம்மாவுக்கு தெரியும் பிள்ளை அவங்க எப்படி பெற்றெடுத்தாங்கன்னு. அம்மாவுக்கு தெரியும் ஒவ்வொரு நாளும் சூழ்நிலைகள் நிமித்தம் வந்த பாடுகள்.
காயங்கள், வேதனைகள் எல்லாத்துக்கும் மத்தியிலையும் அம்மாவுக்கு தெரியும் தன் பிள்ளையை எப்படி பெற்றெடுத்தாங்கன்னு. பெற்றெடுத்த பிள்ளைய சிருஷ்டித்த கர்த்தர் சிருஷ்டியை எப்படி கைவிடுவார்? அதான் அவர் அழைச்சிட்டார்ல, உங்களோட கூட எப்பவும் இருப்பார். இந்த நாள் முழுவதும் இருப்பார். ஏன்? இந்த நாளுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் உங்க கூட இருப்பார். இந்த பூமியில் தேவன் எத்தனை ஆண்டுகள் உங்களை வாழணும்னு நியமித்திருக்கிறாரோ அத்தனை மணி துளிகளும் நிமிடங்களும் நொடிகளும் அவர் நிச்சயமாகவே உங்களோட கூட இருப்பார். ஏன்னா அவர் அப்பா, அவர் தாய், அவர் தந்தை. உயிரை கொடுத்து நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறான் என்கிற விதத்தில் அவர் உங்களோட இருப்பார். இந்த வசனத்தை நீங்கள் நல்லா வாச்சிங்களா? உன்னை சிருஷ்டித்தவரே நான் தான், உன்னை மீட்டும் எடுத்துட்டேன், சத்துரு ஒன்றும் செய்ய முடியாது, பயப்படாத, நீ என் கையில் இருக்க. அம்மா கையில் வந்த பிறகு அந்த குழந்தைக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? அம்மா என் கூட இருக்கிறாங்க. அவங்க தூக்கி வச்சுருந்தாங்க, இவங்க தூக்கி வச்சுருந்தாங்க, அவங்க நடத்துனாங்க, இவங்க நடத்துனாங்க. அதுலாம் ஒரு பரிபூரணமான சேஃப் அண்ட் செக்யூர்னஸை, பாதுகாப்பை அவங்க அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அம்மா தூக்கின பிறகு இனி everything is going to be all right because I am with my mummy. Finally he lifted me. For a short time he left me, but now she came. அப்படித்தான் அப்படித்தான். பயப்படாதீங்க, சிருஷ்டி கர்த்தர் கூட இருக்கிறார். குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து அப்பாட்ட ஒப்பு கொடுத்துட்டிங்கன்னா சந்தோஷமா, மகிழ்ச்சியா, என்னை கண்டார், என்னை கண்டார், என்னை சிருஷ்டித்தார், என்னோடு கூட அவர் இருக்கிறார், நான் அவருடைய பிள்ளை, அவருடையவன், நீங்கள் அவருடையவர்கள். இந்த ட்ரூத்தை உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது? என்னை சிருஷ்டித்தவர் அவர்தான், அதை ஒத்துக்கிறீங்களா? ஆமாம். அழைத்தவர் அவர்தான், ஒத்துக்கிறீங்களா? ஆமாம். மீட்டெடுத்தாரா? ஆமாம், மீட்டெடுத்தார். அவர் சொல்றது உண்மைதானா? நிச்சயமா உண்மை. ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வசனங்களை சொன்னப்ப இயேசு கிறிஸ்து சிலுவையில் வந்து மரிக்கவும் இல்லை, உயிர்த்தெழவும் இல்லை. மனுஷனுக்காக இந்த பூமியில் வந்த மன்னாதி மன்னன் கையில் நாம் இருக்கோம்.
எவ்வளோ பெரிய மகத்தான காரியம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. மனுஷன் உங்களோட கூட இருந்து உங்களை நடத்தணும்னு நான் விரும்புகிறாரு, கர்த்தர் உங்களோட கூட இருந்து நடத்தணும்னு விரும்புகிறாரு. அவர் சிருஷ்டி கர்த்தர், அவர் தாய், அவர் தகப்பன். உங்களை கண்டு விட்டார், உங்களை அதுக்காக தான் சிருஷ்டித்தார். Fear not, I am with you. பயப்படாத, நான் உன்னோட கூட இருக்கேன். குழந்தைக்கு தாயை தெரியும், தாய்க்கு குழந்தைய தெரியும். அதே தான் பிள்ளைக்கு தகப்பனை தெரியும், தாயை தெரியும், தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் பிள்ளைய தெரியும். அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ள பயத்துக்கு இடமே இல்லை, பயப்படவும் மாட்டாங்க. உணர்வு அங்கே உள்ளே இருக்கும் பாருங்க. ஏன்? அப்பா கையில் இருக்கேன், அப்பா மடியில் இருக்கேன், அம்மா மடியில் இருக்கிறேன். வசனம் அப்படி சொல்லுது, நீ என்னுடையவன், நான் பார்த்துக்குவேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தாவீது தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்ச்சி கொண்டிருந்தப்ப, தகப்பனுடைய ஆடுகளை மேய்ச்சி கொண்டுட்டு இருந்தப்ப ஒரு விச சிங்கம் வந்தது, ஒரு விச கரடி வந்தது. என்ன பண்ணாரு? கரடி வந்துருச்சே, சிங்கம் வந்துருச்சேன்னு ஓடினாரா? இல்லை, எதிர்த்தாரு. சிங்கத்தின் வாயை கிழித்து போட்டார், கரடியை கிழித்து போட்டார். ஆமாம், வனாந்தரத்தில் யாரும் பார்க்காத இடத்துல ஓடி ஒளியில ஆடுகளை காப்பாற்றுகிறதற்கு ஒரு தாவீது இப்படி இருந்தார்னா, உங்களுக்காக ஜீவனையே கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு கங்கணம் கட்டிக்கிட்டு எவ்வளவு வைராக்கியமாக சத்துரு வரும்போது சுற்றி நிற்பார், வேலி அடைப்பார். நான் சொல்கிறேன், சத்துரு சிங்கம் போல வந்தாலும் அவன் வாயை கிழிப்பார், கிட்டே வர முடியாது அவன். ஏன்னா நீங்கள் அவருடையவர்கள், அவருடைய சரீரமாகிய, அவருடைய ஆத்துமாவாகிய, அவருடைய குடும்பமாகிய, அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிற பொறுப்பை அப்படியே அவற்றை எடுத்து கொடுங்களேன் கொடுங்களேன் அப்ளை பண்ணுங்க. Daddy, I give my family Lord. என்னுடைய குடும்பத்தை உம்முடைய கரத்தில் நான் கொடுக்குறேன். நான் உணர்றேன், நீங்கள் மம்மி, நான் பிள்ளை, நீங்கள் தாய் தகப்பன், நான் பிள்ளை. ஹல்லேலூயா. நான் சொல்கிறேன், முழுவதும் அற்புதமான இடத்துல இருக்கீங்க. இனி நல்ல உணவு, நல்ல பராமரிப்பு, நல்ல பாதுகாப்பு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னமேயே சரியான ஆசீர்வாதங்களுக்கு நேராக நடத்தி நீங்கள் மனசில் நினைக்கிறத கர்த்தர் வாயை திறந்து சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செய்து நீங்கள் சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் உங்கள் மனசெல்லாம் ஆண்டவரை துள்ளி பாட போது, ஆண்டவரை நினைக்க போது, என்னை கண்டார் என்னை கண்டார்னு சொல்லி நீங்கள் பாட போகிறீங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் புரிஞ்சிட்டீங்க அவரை.
நீங்கள் அவரை புரிஞ்சிட்டீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அம்மாவோட வாசனை தெரிஞ்சிருச்சு, சிலுவையின் ரத்தத்தின் வாசனை புரிஞ்சிருச்சு, சிலுவையின் அன்பு புரிஞ்சிருச்சு. Now you are very close to Mother Jesus, Father Jesus. Hallelujah. அப்படியே என்னோடு கூட சேர்ந்து அப்படியே ஆழ் மனதில் பதியும்படி இதை பாடுவோமா? ஹல்லேலூயா. என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் அவர் வரைந்து கொண்டார். என்னோடு கூட சேர்ந்து பாடுங்க. என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் என்னை வரைந்து கொண்டார், கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். மீட்டு கொண்டார் நம்மை, மீட்டு கொண்டார், பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார். பாடுவோமா? மீட்டு கொண்டார் நம்மை, மீட்டு கொண்டார், பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார். சொந்த பிள்ளை என்று நம்மை உறுதிப்படுத்த தம் ஆவி தந்தார். சொந்த பிள்ளை என்று நம்மை உறுதிப்படுத்த தம் ஆவி தந்தார். ஆவியின் அபிஷேகம் என் மேலே, என் மேலே, அவர் பிள்ளை என்று உறுதி. ஆவியின் அபிஷேகம் என் மேலே, அவர் பிள்ளை என்கிற நிச்சயம். என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் அவர் வரைந்து கொண்டார். என்னை கண்டார் அவர், என்னை கண்டார், உள்ளங்கையில் அவர் வரைந்து கொண்டார். கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார்.
கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். ஜெயம் தந்தார் இயேசு, ஜெயம் தந்தார், சத்துருவின் மேல் ஜெயம் தந்தார். ஜெயம் தந்தார் இயேசு, ஜெயம் தந்தார், சத்துரு மேல் அவர் ஜெயம் தந்தார். உலகத்தின் மேல் ஜெயம் எடுக்க விசுவாசத்தின் வலிமை தந்தார். உலகத்தின் மேல் ஜெயம் எடுக்க விசுவாசத்தின் வலிமை தந்தார். இயேசு நம் தேவன், இயேசு நம் ஜீவன், இயேசுதான் நமக்கு எல்லாம் எல்லாம். பாடுவோமா? இயேசு நம் தேவன், இயேசு நம் ஜீவன், இயேசுதான் நமக்கு எல்லாம் எல்லாம். ஜெபிப்போமா? ஆண்டவருடைய பாதத்தில் இந்த வசனத்தை ம மனதில் வச்சு ஹல்லேலூயா. பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். என்னை சிருஷ்டித்தவர் நீர் ஆண்டவரே, என்னை மீட்டு கொண்டவர் நீர், அதற்காக கிரயங்கள் பட்டவரும் நீர், பாடுபட்டவரும் நீர், சொந்த ஜீவனையே எங்களுக்காக இந்த மண்ணில் தந்தவர் நீர், அவமானப்பட்டவர் நீர். என்னை தூக்கிவிடவும், என்னை அப்பா உம்முடையவளாக, உம்முடையவனாக, உம்முடைய குடும்பமாக எங்களை பாதுகாத்து பராமரித்து பொறுப்பெடுத்து கொண்டவரும் நீர். ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்கிற கொடுக்கிற கர்த்தரை நோக்கி ஒவ்வொரு மிருக ஜீவன்களும் பறவைகளும் பார்க்கிறது போல எங்களுடைய குடும்பத்தின் காரியங்களை அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன் என்று நாங்கள் உறுதியாய் அப்பா என்று அம்மா என்று கண்ணுக்குள்ளே வைத்து பார்க்கிற கர்த்தர் என்று சொந்த பிள்ளையாக உறுதிப்படுத்தும்படி ஆவியானவரை கொடுத்த தகப்பன் என்று ஒரு நாளும் நாங்கள் சந்தோஷமாக நோக்கி பார்க்க இந்த நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் அப்படிப்பட்ட மனநிலையில் நாங்கள் இருக்க எங்கள் ஆழ் மனதில் நீர் இவைகளை பதிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். இந்த ட்ரூத்தை ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ண எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்முடைய இரத்தத்தினாலே பாதுகாக்கிறீர், உம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாக்கிறீர். வழியெல்லாம் உம்முடைய தூதர்கள் பாதுகாக்கிறார்கள். சத்துருவுடைய தோல்வியை இயேசுவின் நாமத்தினால உறுதிப்படுத்துகிறேன். இதை இதை காணொலியில் கண்ட நேரலையில் பார்த்து கொண்டு இருக்கிறார் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அம்மாவாகிய கர்த்தராலே பொறுப்படுத்திக் கொள்ளப்படுகிறதற்காக நன்றி. கர்த்தர் தகப்பனாயிருந்து பாதுகாக்கிறீர். நன்றி, நன்றி. உங்கள் வல்லமை மிக்க கரம் பெரிய காரியத்தை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் அவர் வரைந்து கொண்டார். பாடுவோமா? நம்மை கண்டார் இயேசு, நம்மை கண்டார், உள்ளங்கையில் நம்மை வரைந்து கொண்டார், கண்ணுக்குள்ளே நம்மை வைத்து கடைசி வரைக்கும் காத்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்ணுக்குள்ளே நம்மை வைத்து.